கிட்ஸ்க்கான budget friendly play area series 1 at நம்ம சில்ட்ரன்ஸ் பார்க். இதை கிண்டி பார்க்னு சொல்கிறாங்க. இதுதான் நாங்கள் ரீசெண்டாக விசிட் பண்ணியிருந்தோம் பாப்பாவோட. அவள் என் பெரியவ எப்போ பாரு போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாள். அதுக்காக சரி பசங்களோட போகலாம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் போகணுமே, ஏன்னா மந்த் எண்டு தான் நாங்கள் போகணும். எங்கே போகலான்னு அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த சில்ட்ரன்ஸ் பார்க் கிண்டி பார்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே போயிருந்தோம். நிறைய மான் வெரைட்டி இருந்தது, பேர்ட்ஸ் இருந்தது, குரங்கு வெரைட்டி எல்லாம் இருந்தது. பெரியவங்களுக்கு கொஞ்சம் கடுப்படிக்கலாம், பட் குழந்தைங்க நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. நான் இது சின்ன வயசில் போயிருக்கோம். சின்ன வயசில் போகும்போது இந்த அளவுக்குலாம் இல்லை. இப்போ ரெனோவேட் பண்ணி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் போனது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கானே கிளாஸ் டோர்லாம் வச்சு சூப்பராக மேக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எங்கேயோ ஒரு ஃபாரின் ரேஞ்சுக்கு சூப்பராக இருக்குது ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற அளவுக்குலாம். நிறைய பேர்ட்ஸ் பார்த்தோம், டியர் பார்த்தோம், மங்கி பார்த்தோம். இதே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்கிறேன்னா அடல்ட்க்கு வந்து 60 ருபீஸ். நான் என் ஹஸ்பண்டோடு போயிருந்தோம். எங்கள் ரெண்டு பேருக்கும் 120 ஆயிடுச்சு. பார்க்கிங்க்கு 20 ருபீஸ் ஆச்சு. டோட்டலாக 140லேயே நாங்கள் சூப்பராக முடிச்சுட்டு வந்துட்டோம். ரெண்டு இடத்துல ப்ளே ஏரியா இருந்தது. நாங்கள் போனது ஒரு சாட்டர்டே அப்படிங்கிறதுனால பயங்கர கூட்டமாக இருந்தது. ப்ளே ஏரியாவில் எங்களுக்கு இடமே கிடைக்கல. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு 10 to 20 minutes wait பண்ணி தான் விளையாட வைக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் பசங்க எங்கே விடுவாங்க, ப்ளே ஏரியாவை பார்த்தோன்னே விளையாடணும்னு குதிச்சிட்டாளுங்க ரெண்டு பேரும். அப்படி தான் இருந்தது. ஸ்னேக்கு என்னோட பெரிய பொண்ணுக்கு வந்து பாம்புனா அவ்வளோ பிடிக்கும். அது ஏன்னே தெரியல. ரெண்டு வாட்டி பாம்பை போய் பார்த்துட்டு வந்தோம். எங்களுக்குன்னு பார்த்து பாம்பெல்லாமும் வெளியே வந்தெல்லாம் தலையை காட்டிட்டு போச்சு. அப்படியே நாங்கள் சுற்றிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தோம். இன்னொன்று போகிறதுக்கான பெஸ்ட்டு டைமுன்னு பார்த்தீங்கன்னா காலையிலேயே கிளம்பிடுறது நல்லதுங்க குழந்தைங்களோட போகும்போது. ஏன்னா அவங்க கொஞ்சம் இடம் சுற்றி பார்ப்பாங்க, கொஞ்சம் விளையாடணும்னு நினைப்பாங்க, அவங்க கொஞ்சம் ஸ்லோவாகவும் நடப்பாங்க இல்லைங்க. அதனால நாங்கள் கிளம்பினது ஒரு 2-3 மணி போல் தான். அதனால் நிறைய இடம் எங்களால் பார்க்க முடியல. வேக வேகமாக பார்த்துட்டு வர மாதிரி இருந்தது. அங்கே இருந்த பேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் வெக்கப்படுறது போலங்க. நம்ம நார்மலாக பண்ணால் கீழே மேலே போயிட்டு வந்து வாய்ஸ் எல்லாம் கொடுத்து செமையாக பண்ணுதுங்க. நம்ம வீடியோ எடுத்தோம் ஃபோட்டோ எடுத்தோம்னா எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க. குரங்கு குட்டிங்கெல்லாம் செம சேட்டைங்க. இங்கேக்கு அங்கேக்கு குதித்து நமக்கு வித்தை காட்டி அதெல்லாம் சூப்பராக இருந்தது. செம்மையாக பசங்க என்ஜாய் பண்ணாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் ஏன் சீக்கிரமாக அவங்கள போக சொன்னேன்னா, நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனதுனால நிறைய இடம் அவங்கள சீக்கிரம் சீக்கிரம் பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தது. அதில் என் பெரிய பொண்ணு பயங்கர கடுப்பாயிட்டா. ஏன் என்னை இவ்வளோ வேகமாக துரத்திக்கிட்டே இருக்கேங்கிற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் ஃபைனலாக வந்து ஃபவுண்டைன் இருந்தது. அது ஆக்சுவலாக என்ட்ரன்ஸ்லேயே இருந்தது. ஈவினிங் நாங்கள் முடிக்கிறதுக்கானதுனால லைட்லாம் வச்சு ஃபவுண்டைன் சூப்பராக வந்துட்டு இருந்தது. அதை போய் ஃபோட்டோ எடுக்கலாம் வீடியோ எடுக்கலான்னு கிட்ட போனோடனே டைம் ஆயிடுச்சுன்னு அதை ஆஃப் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப அப்செட்டாக போயிடுச்சுங்க அதை கடைசியாக முடிச்சுட்டு வர்றதுக்கு. அதே மாதிரி முதலைங்க எப்போ வெளியே வரும், இருக்கா இல்லையானே தெரியாத அளவுக்கு உள்ளே முழுகிட்டு இருந்ததுங்க. ஏதோ அதுங்க தான் ஷைப்படாமல் நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறோம் வீடியோ எடுக்கிறோன்னே வந்துருச்சா என்னன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் என் ஹஸ்பண்ட் அது எப்போ வெளியே வரும்னு பார்த்து அதை கரெக்டாக வீடியோவை கேப்சர் பண்ணிட்டாரு. அங்கே ஒரு பெரிய ஆலமரம்.